விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குறைகளோட நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த வாரத்துல உண்டு. ராசிநாதன் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். ஆனா ஆறாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். ராசியை குரு பார்த்து ராசி அதிக சுபத்துவமாக இருக்கிறது. பொதுவா பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியவர் ஏதாவது ஒரு இக்கண்ணாவை வச்சுக்கிட்டு தான் அதற்கு பிறகு நல்லதுகளை செய்வார். ஆக இந்த இடத்துல இந்த வாரம் கோபம் அதிகமாக வரலாம், சில பல குறைகள் இருக்கலாம். யாரை நம்பினீர்களோ அவர்கள் உங்களுக்கு வந்து சரியாக சரியான நேரத்துல கை கொடுக்காமல் தவிக்க விடக்கூடிய அமைப்புகள் இந்த வாரத்துல விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனா எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு நிலையில ராசியை ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்க்கின்ற காரணத்தினால் மிகப்பெரிய நன்மைகள் நல்ல விதமா நடக்கும். ஆறு எட்டாம் அதிபதிகள் எட்டாம் இடத்துல இன்றைக்கு ஒரு சுபகிரகம் இருக்குது, ஆறாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறார். ஆறு எட்டு வலுத்துட்டாலே நமக்கு பின்னாடி புறம் பேசுறவங்க கை ஓங்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. சரியான நேரத்துல அதை அடையாளம் காக்க பார்க்க முடியாதபடி ஒரு இழப்போ ஒரு விதமான பேர் கெட்டு போனதற்கு பிறகுதான் அதை வந்து அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் எதிர்ப்புகள்ல உஷாரா இருங்க. ராசிநாதனே எதிரியாகிறார், ராசிநாதனே ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்ப என்ன ஒண்ணு, நீங்களே ஓவர் கான்பிடென்ட்ல எதையாவது ஒரு இடத்துல லூஸ் பண்ணுவீங்க, அல்லது நீங்களே ஓவர் டங்க் டங் ஸ்லிப்புன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு வாய் சொல்லுல ஏதாவது ஒரு வார்த்தையை தவறாக சொல்லிவிட்டு அதன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை கடைசியில அப்படியாச்சு இப்படியாச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சாதுரிய அமைப்புகள்னால கடைசியில நல்லபடியா நடந்துரும். இருந்தாலும் முதல் ஒரு அஞ்சாறு நாள் ஒரு மாதிரியா தான் ஒரு மனசு கஷ்டமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வாரத்தின் இறுதி நாட்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி ஞாயிறு தினங்கள்ல கண்டிப்பாக மேன்மையான ஒரு அமைப்புகள் இருக்கு. மற்றபடி பண வரவுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காதுங்க. வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கும். இந்த வாரத்துல வேலை மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். இருக்கிற வேலையை விட அதிக நல்ல வேலை தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலையிலலாம் யாரும் உங்களை அசைச்சிக்க முடியாது, அதுலெல்லாம் ராஜா மாதிரி தான் இருப்பீங்க. வேலை தொழில் அமைப்புகள் எல்லாமே நன்றாக இருந்தாலும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் நட்பு அமைப்புகளில் சில பல துரோகங்கள், சில பல குற்ற அமைப்புகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கனால எதிலும் கொஞ்சம் வேலையை தவிர்த்து சொந்த வாழ்க்கை நட்பு விஷயங்களை அக்கம் பக்கம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் இருக்கிறது. அது கூட வாரத்திற்கு கடைசி ரெண்டாவது நாளில் தான் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கும், அதை நீங்கள் சமாளித்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக இருக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது.